இதை அறியாதபடியினால் என்ன செய்கிறாங்க ஜனங்க? புதிதாக வந்த ஆண்டவருக்குள்ளே வருகிற விசுவாசிகள் ஏதோ ஒரு பிணிகளுக்காக உள்ளே வந்து அந்த பிணி முடிந்த உடனே அவர்கள் இஷ்டப்படி அவர்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறது. அந்த பழைய காலத்து சாட்சி ஒன்று இருக்கும், எப்படி எகிப்திலிருந்து நம்ம புறப்பட்டு வந்தோம் என்பதை போல. அதுதான் மூல சாட்சியாக இருக்கும். அதன் பிறகு வாழ்க்கையில் குளிர்ந்த ஜீவியம் வந்துவிடும். கடன்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்து அந்த திரு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நோய் வியாதி முதல் கொண்டு ஒரு 5 முதல் 10 ஆண்டுகளுக்குள்ளாக அவர்கள் வேறு சிருஷ்டியாகவே காணப்படுவாங்க. எல்லாம் கர்த்தரை அழித்து ஒழித்து புதிய சிருஷ்டியாக கர்த்தர் மாற செய்கிறார். இது ரொம்ப நாட்கள் கூட ஆகாது. நான் சொல்ற அதிகபட்சமான காரியம் சொல்றேன். இவர்கள் எதிலிருந்து கட்டப்பட்டார்களோ அதிலிருந்து விடுவிக்கிறவர்களாக இவருடைய வாழ்க்கை காணப்படுகிற பொழுது திருமணத்தை குறித்ததான அறிவு இல்லாமல் இருக்கும். பஞ்ச நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் பத்தி கொல்லும் என்ற அந்த பழமொழி நான் சொல்லலை. சூழ்நிலைகள் இடரற்ற சூழ்நிலைகள் உருவாக்க வேண்டும் உங்கள் பிள்ளைகளுக்கு. வீட்டை கட்டுக்கிறீங்க, வாடகை கூட்டுறீங்க, நல்லது தான். யாரு கூட்டுறீங்க? உங்கள் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க? வருகிற வாடகையாளர்கள் எப்படி இருக்காங்க? நிறைய பேர் வாடகை வீட்டுக்கு வந்து சொந்த வீட்டுக்காரனால மாறி இருக்கான். எப்படி இந்த திருமணத்தை கொக்கி போல பயன்படுத்தி பிள்ளைகள், வாலிப பிள்ளையாக இருக்கட்டும், கன்னிகைகளாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருக்கிறது அதை தான் கட்டு வேணும். அதான் கர்த்தர் உங்களை புது சிருஷ்டியாக மாறி உயர்த்துறார் இல்லையா? அப்போ கீழே இருக்கிறவங்களுக்கு கை கொடுக்குறன்ற அந்த சமத்துவம், இந்த காரியங்கள் எல்லாம் வாய் வார்த்தைக்கு நல்லாயிருக்கும். நம்முடைய பரிசுத்தம் என்ன, நம்முடைய உபதேசம் என்ன, நம்ம ஆண்டவருக்குள்ளே வந்து கழுவி சுத்திகரிக்கப்பட எத்தனை ஆண்டுகள் ஆனது. கர்த்தர் ஆரம்பத்தில் பாவத்தை மன்னிச்சிடுறார். மறுபடியும் அந்த பாவத்தை மேற்கொண்டு பாவ சுரலாம் மேற்கொண்டு வந்து வந்து நீங்கள் ஒரு சிருஷ்டியாக வரத்துக்கு எத்தனை ஆண்டு ஆனுச்சு? இது ஒரே திருமணத்தில் பழைய குருட்டி கதவு துருட்டின்ற மாதிரி மறுபடியும் போய் நம்ம பிள்ளையாண்டான் மூலியமோ நம்முடைய மகள் மூலியமோ பெத்த பிள்ளைகள் மூலமாகவே மறுபடியும் என்ன செய்கிறது? பிசாசுக்கு அவனுடைய ஜனங்களுக்கும் நீங்கள் வழிவாசலை திறக்கிறீங்க. அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படுகிறது. அது பெருசாக தெரியாது. ஏன்னா மூல காரியத்தில் கர்த்தர் நமக்கு பாதாளத்தின் கட்டுகளை உடைச்சிட்டார் இல்லையா? பாதாளத்தின் வாசலுக்கு அடைக்கப்பட்டுடுச்சு என்று ஒரு பெருமிதம் இருக்கும். இதெல்லாம் மேட்டிமை சிந்தை என்று எடுத்துக்கொள்ளுகிறதா, அறிவில்லாமல் சங்காரமாகிறதா ஆகிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளுகிறதா என்பது உங்களிடத்தில் நான் விட்டு விடுகிறேன். சபை இதில் தலையிட்டால் சபைக்கு ஆட்கள் வரமாட்டாங்க. அதனால் சபை மூடிக்கொண்டு இருக்கும் வாயை. வருகிறதே இருக்கிறது எழுந்துற போது. ஏன்னா இதனால் என்ன ஆகுனாக்கா பாவம் பெருகும். ஜனங்கள் இது சரி என்று நினைத்து நீதியின் பாதையை நினைத்து நடைபோட ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல தான் சபை விழித்திருக்க வேண்டும். ஆனால் அட்லீஸ்ட் விசுவாசியாவது விழித்திருக்கலாம். இந்த சத்தியம் உங்களை சந்திக்கிற பொழுது நினைத்து கொள்ளுங்க, இதன் மூலமாவது நீங்கள் காக்கப்படுகிறீர்கள். அதுதான் திருமணத்தில் இருக்கிற சாபங்க. முதல்ல முற்றிலும் தெரியல, காரியத்தில் இருந்தோம். இப்போ வெளிச்சத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இப்போ வெளிச்சத்துக்குள்ளே வந்து வெளிச்சத்தின் பிள்ளையா இருந்து மறுபடியும் பிள்ளைகளை நம்ம எப்படி பண்ணிட்டோன்னா